Friends, welcome to trending samayal. நம்ம இன்றைக்கி ட்ரெண்டிங் சமையலை என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? செம்ம சூப்பரான நம்ம நல்ல டேஸ்டான ஒரு உங்கள் வீட்டில் முட்டை இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஒரு ஆனியன் உங்கள் இருந்துச்சுன்னா ஆனியனும் முட்டையும் வச்சு அப்படியே ஒரு சூப்பரான ஒரு போண்டா செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதை பாருங்கள், உள்ளே ஸ்டஃபி பண்ணி முட்டையை ஸ்டஃபி பண்ணி அப்படியே வந்து இது மாதிரி நம்ம வந்து அப்படியே ஒரு போண்டா மாதிரி செஞ்சுட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் இப்போ இது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். Friends, welcome to trending samayal. நம்ம இன்றைக்கி என்ன ஒரு ஸ்பெஷல் ரெசிபி பார்க்க போகிறோம் தெரியுங்களா? உங்கள் வீட்டில் முட்டை இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? முட்டையும் ஆனியனும் இருந்தால் போதும், ஒரு சூப்பரான செம்ம டேஸ்டான ஒரு முட்டை போண்டா செஞ்சிடலாம், ஓகேங்களா? அதுக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? போகலாமா? வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முட்டை போண்டா செய்யறதுக்கு 4 முட்டை உங்கள் முன்னாடி எடுத்து வச்சிருக்கிறேன், ஓகேங்களா? அந்த முட்டையை நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்ம முட்டையை எடுத்து இதை பாருங்க, இப்படி நம்ம அரிஞ்சிக்கணும். இப்படி எல்லாத்தையும் வந்து சரி பாதியாக அரிஞ்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நல்லாயிருக்கும், பிள்ளைங்களுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேணும் வேணும்னு விரும்பி விரும்பி கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதை பாருங்கள், இப்போ வந்து நம்ம இந்த முட்டையில் வந்து அப்படியே பாதியாக அப்படியே கட் பண்ணிடணும். அப்படியே நம்ம விண்டு போகாதபடிக்கு கட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்படியே ஒன்றை ரெண்டா அந்த மஞ்சள் கரு வெளியே வராதபடி கட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஒரு பாதியாக ஒரு ஒரு பாதியாக ஒரு ஒரு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பாதியாக ரெண்டு பாதியாக அப்படியே கட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் என்ன என்னன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ முட்டை பகோடா செய்யறதுக்கு வந்து நம்ம வந்து அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம என்னன்னு பார்த்துக்கலாம். இப்போ ஒரு கிண்ணம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் வந்து தேவையுள்ள ஆனியன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவை எவ்வளோ ஆனியன் வேணுமோ, எவ்வளோ பகோடா உங்களுக்கு வேணுமோ, 4 முட்டை எடுத்திருக்கேன். அந்த 4 முட்டைக்கு தகுந்த மாதிரி ஆனியன் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் லைட்டாக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
இது லைட்டாக கொஞ்சம் உப்பு தேவை உள்ள இது ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு ஆட் பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு வந்து காஷ்மீர் சில்லி தூள் கலருக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது கலருக்கு தான், உங்களுக்கு வேணும்னா போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், காரத்துக்கு. அடுத்தது வந்து சீரகத்தூள், கொஞ்சோண்டு சீரகத்தூள், இது டேஸ்ட்டுக்கு தான். நெக்ஸ்ட்டு வந்து கரம் மசாலா ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அடுத்தது வந்து ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து காரத்துக்கு வந்து க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப போடாதீங்க, கம்மியாக போடுங்க. ஆல்ரெடி நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கிராண்ட் ஃப்ளவர் இது ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், ஒரு 4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே எல்லாத்தையும் கலந்து விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நீங்கள் செஞ்சு பாருங்களேன், அதுக்கப்புறம் வேணும் வேணும்னு சொல்லிட்டு அடிக்கடி செய்வீங்க. குழந்தைங்கள்லாம் அவ்வளோ ஆசைப்படும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஷாப்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே வந்து நம்ம இது சிக்கனில் வந்து இது ப்ரெட்டு தூளெல்லாம் போட்டு கிறிஸ்பியாக நீட்டாக ஒரு இது மாதிரி தருவாங்க. ஒரு ஒரு இது மாதிரி, அதாவது கறி இது மாதிரியே இருக்கும், நீட் ரோல் மாதிரி இருக்கும். அதே மெத்தடில் இருக்கும் இது. இதில் வந்து நம்ம கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாட்டர் ஆட் பண்ணி அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலாலாம் இதில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். உப்பு கிப்பு காரம்லாம் கரெக்டாக மிக்ஸ் ஆகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா செட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து முட்டையை உள்ளே வச்சு எப்படி ஸ்டஃப் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ வாங்க அது எப்படி வந்து நம்ம இது பண்ணலாம், வறுத்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இது முட்டை போண்டா செய்யறதுக்கு நம்ம ரெண்டு கையிலையும் வந்து ஆயில் தடவிக்கிங்க. ஆயில் தடவிட்டு நம்ம இந்த இதை நம்ம வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, வெங்காயம் ஆனியன் மசாலா, அதை எடுத்து தருங்க. அப்படியே வந்து நம்ம அப்படியே இதை கையில் வந்து நம்ம அப்படியே இது மாதிரி தட்டிக்குங்க, வடை தட்டுற மாதிரி தட்டிக்குங்க. அப்படியே நம்ம ஒரு முட்டை பீஸ் இருக்கு இல்லைங்களா, அதை பாருங்க, ஒரு முட்டை பீஸ் எடுத்து இது நடுவில் வச்சுருங்க. நடுவில் வச்சு அப்படியே வச்சு மூடிடுங்க. அது தெரியக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், முட்டை தெரியக்கூடாது. அப்படி வச்சு அப்படியே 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 வச்சு அப்படியே மூடிடுங்க. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அப்படியே உருட்டி உருட்டி எல்லா முட்டையும் நம்ம வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ பாருங்கள் எல்லாமே வந்து முட்டையை உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இதை அப்படியே நம்ம வந்து ஒரு பேனில் ஆயில் காய வச்சு நம்ம போட்டு எடுத்துடலாம். அதை பாருங்க, உங்கள் முன்னாடி வந்து நான் நல்லா 3 4 முட்டை வந்து இந்த அளவு வந்துருச்சு. இத்தனை வந்து இருக்கு பாருங்கள். இது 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 அப்படியே நம்ம வந்து பேனில் எண்ணெய் காய வச்சு நம்ம ஸ்டஃப் பண்ணிக்கலாம். அதை நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் பேனில் எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. நம்ம அப்படியே மெது மெதுவாக போடுங்க, அப்படியே மெதுவாக போடுங்க. ஏன்னா ஓகேங்களா, ஏன்னா வந்து விண்டு போயிடும். இது வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து ரொம்ப தீயில வைக்கக்கூடாது. இது லைட்டாக தான் வைக்கணும். ஓகேங்களா? ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம அப்படியே வார்த்தை எடுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே இருக்கும்போது மேலே இருக்கும்போது அப்படியே எடுத்து எடுத்து அது மேலே இருக்க எண்ணெய் எடுத்து அது பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் எப்படி எப்படி எடுத்து எடுத்து ஊற்றிடலாம். கொஞ்சம் வேகும், அது மேலேயும் வேகும், அடியில் இருக்கிறது கொஞ்சம் நல்லா நல்லா வெந்துடும். கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதை அப்படியே நம்ம எடுத்துடலாம்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதை செஞ்சு பாருங்களேன், நீங்களே சொல்லுவீங்க ஐயோ இன்னொரு வாட்டி செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு. செய்ய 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 ஆசையாக இருக்கும். நம்ம சாப்பிட சாப்பிட ரொம்ப ஆசையாக இருக்கும் சாப்பிடும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அப்படியே மெது மெதுவாக அப்படியே திருப்பிடுங்க. அப்படியே இதை பாருங்கள், அப்படியே மெதுவாக அது பாருங்கள், அப்படியே அப்படியே இதாகுது பாருங்கள். முறிவு இருக்கா? அது இந்த பக்கம் அப்படியே திருப்பி போட்டோன்னா இது அப்படியே வேகட்டும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். உங்கள் வீட்டில் வெறும் முட்டையும் ஆனியனும் இருந்தால் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருள் நம்ம வீட்டிலே இருக்கிற பொருள் தான். ரெண்டே இந்த இன்கிரீடியன்ஸ் வச்சு நம்ம டக்குன்னு ஒரு போண்டா செஞ்சிடலாம். பசங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு அப்படி நம்ம இது போட்டுடலாம். மெதுவாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அவ்வளோதான், கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்ம இது மாதிரி வேகும் போது அப்படியே நம்ம இருக்கிற எண்ணெயை தூக்கி அது மேலே அப்படியே போட வேண்டியது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினா சீக்கிரமாக மேலே இதாகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சூப்பரான மிக ரொம்ப டேஸ்டான இந்த மழை பெய்யறதுக்கு அதுக்கும் நல்லா சூடாக வந்து ஒரு முட்டை போண்டா, ஆனியன் முட்டை போண்டா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதை பாருங்கள், நான் செஞ்சு ரெடியாக வச்சுருக்கேன். இதை பாருங்கள், ஓகேங்களா? செஞ்சு ரெடியாக வச்சுருக்கிறேன். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பிள்ளைங்களுக்கும் நல்லா இருக்கும். அப்படியே அப்படியே நம்ம சாப்பிடும் போது அப்படியே இந்த இது நம்ம இது கறி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கறி பகோடா சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதே மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதில் தேவையுள்ள மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துருக்குறோம். ஆனால் இந்த மழைக்கு இதமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை அதாவது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுடைய அபிப்பிராயத்தை இது பாருங்கள். நான் இது பண்ணும் போதே இது பாருங்கள், அப்படியே பாருங்கள், அழகாக வருது பாருங்கள். இது பாருங்கள், அப்படியே பாருங்கள், இது பாருங்கள், சூப்பராக பாருங்கள். முட்டை போண்டா ரெடியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்களும் சொல்லுங்கள். அதை பாருங்கள், நான் இது பண்ணுறதுக்குள்ளே இது பண்ணுறதுக்குள்ளே நம்ம இது பண்ணுறதுக்குள்ளே வெந்து போயிடுச்சு. இதை பாருங்கள், வெந்து நல்லா அழகாக டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் செக்ஷனில் என்ன இருக்குது, எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை என் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, நீங்கள்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு இது கொடுத்தாதான், எனக்கு ஒரு ஹெல்ப்னஸ் கொடுத்தாதான் நான் வந்து நல்லபடியாக இதெல்லாம் செய்ய முடியும், ஓகேங்களா? உங்கள் ஆதரவு எனக்கு ரொம்ப தேவை ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.